Hello guys, welcome to my channel crime for gamer. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஹெட்ஷாட் உங்க ஐயால தூக்கனவனே பார்த்தீங்கன்னா மண்டை தனியாக கைட்டின்னு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்ஷாட் அடிக்க தெரிய மாட்டேங்குது. அதனால் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, வாயில நுரத்தள்ளி நுரத்தள்ளி வந்தால் அது பேர் ஃபிக்ஸு. உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேங்க ஹெட்ஷாட் ட்ரிக்ஸு.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் சும்மா அப்படி தூக்கினா போதும், உங்களுக்கு ஹெட்ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா சரசரன்னு விழுந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்க நான் எப்படி ஹெட்ஷாட் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒன்று தவி தவி ஓடிட்டு இருக்கான். அவனை விட்டு தள்ளுருவான். நம்மளை எவன் அடிக்கிறானோ, நம்மளை எவன் அடிக்கிறானோ அவனை தான் நம்ம அடிக்க போகிறோம். ஏன்னா அவன் அடிக்கும் போது நம்ம கரெக்டாக அடிச்சோம்னா வந்து பார்த்தீங்கன்னா மண்டையிலே போய் விழுவாங்க. பாருங்க எங்கேயே பார்த்துன்னு சுட்டுன்னு இருக்கான். ஒரு அடி பார்த்தீங்கன்னா ஹெட்ஷாட் எப்படி விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு அவ்வளோதான். அவனை கில் எடுங்க டக்கு டக்குன்னு. நான் கில் அடிக்காம சரி ஓகே இன்னொருத்தனை போட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓடனேன். பார்த்தா இங்கே ஒருத்தன் வந்துட்டான், அழுத்தி பிடிச்சான். அவ்வளோதாங்க, அழுத்தி பிடிச்சி சாவச்சிட்டான். நம்மளால கத்தியில கர்ண கர்ணையா வெட்ட போனாரு. ஆனால் ஒரு பையன் அடிக்கவே இல்லை. சரி ஓகே, என்ன யாராவது காப்பாத்துங்க, அட்லீஸ்ட் அந்த கில்லாச்சும் எடுத்து விடுங்க. பாருங்க நாக்கா எப்படி சுத்தி கிடக்குறான்னு சொல்லிட்டு யாராவது கில்ல எடுத்து விடுங்கப்பா.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
அடைச்சா நம்ம ஹெட்ஷாட் அடிச்சங்க, ஆனால் கில்லு வரலங்க. நம்மளால எங்க அடிக்கவே மாட்டேங்கிறாங்க. அங்க பாருங்க, அவன் ரிவ்யூ ஆகி ஏச்சே மற்றவங்களை அடிக்கிறான். நாங்கள் வந்து 4 பேர், அவங்க 2 பேர் தான் இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடுச்சு. சரி இருக்கட்டுங்க. அதாவது டீ காப்பி எல்லாம் சூடாக இருந்தால் குடிப்பாங்க ஆத்தி. புதுசாக வந்தா தனுஷ் படம் பேரோ வாத்தி. நீங்களும் அடிக்கலாம் ஹெட்ஷாட் ரேட்டை ஏற்றி. நான் சொல்றதை பண்ணுங்க, சின்னதாக செட்டிங்கை மாற்றி அதுக்கப்புறம் அடி ஆத்தி அப்படின்னு நீங்க ஏன் வாயை பொழந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்ஷாட் சூப்பராக அடிப்பீங்க. இப்போ பாருங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா 0 கில்ல இருக்கேன். எல்லாரும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ கில்ல இருக்காங்க. ஒருத்தன் 4 ரவுண்டு தொடர்ந்து ஜெயிச்சிருக்கான். இதெல்லாம் பெரிய விஷயமா, நம்மளாம் எவ்வளோ ரவுண்டு தொடர்ந்து ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுவீங்க, எனக்கு தெரியும். நானும் அது மாதிரி ஜெயிச்சிருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றின்னு போயிடுவேன். சரி எவனா ஒருத்தன் மாட்டானா அப்படின்னு பார்த்தா தோ ஒருத்தன் மாட்டீங்கன்னா அதே டவுசர் பாண்டி அந்த கிரா கேரக்டர் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஹெட்ஷாட் அடிச்சலாம் அவன் தான். அங்கே பாருங்க வெறி கொண்டு நம்மளை அடிச்சுன்னு இருக்க பார்க்குறான். சரி வாடா வாடா நீ நான் பார்த்தலாம், வாடா வாடா. அவ்வளோதான் ஹெட்ஷாட் அடிச்சிட்டேன். டேய் போன வாட்டி தான் உன்னை அடிச்சு ரிவ்யூ பண்ணாங்க, இந்த வாட்டி ரிவ்யூ பண்ண எவனுடா. பார்த்தீங்கன்னா எப்படி ஹெட்ஷாட் அடிச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே கீழேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மேலே தூக்கணும், அப்படியே தரையிலேருந்து வானத்தை தூக்கணும். சில வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி தூக்கும் போது ஸ்ட்ரைட்டாக வானத்துக்கே போயிடும், நம்மள மேலே அனுப்பிச்சிருவானுங்க. இங்கே பாருங்க, இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா முட்டிக்காலே லாக்காகி நின்றுச்சு. அதுக்கு என்ன காரணம் தெரியலங்க, நம்ம ஃபோனுடைய பர்ஃபார்மன்ஸ் அது மாதிரி. நல்ல ஃபோனாக வச்சிருக்கணும். நல்ல ஃபோனாக வச்சிடலன்னா வச்சுங்களேன், மேலேயே பார்த்தாடிங்க, கீழேருந்து மேலே தூக்காதீங்க, மேலேயே பார்த்தாடிங்க, கரெக்டாக இருக்கும். இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுற பாருங்க. அப்படியே அடிக்கலான்னு சுற்றின்னு போவோம், பார்த்தா நம்மளால் நாக்காயிட்டாரு. சரி ஓகே நம்மளால் காப்பாற்றி விட்டு போவோம்னு சொல்லிட்டு வேகமாக வெறி கொண்டு ஒன்னா அங்கே நம்மளால் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா குளவாலா போட்டு காப்பாற்றிட்டாருங்க. சரி ஓகே போன ஸ்பீடுக்கே திருப்பி ஓடி எவனா வரானான்னு சொல்லிட்டு பார்த்துன்னு இருப்பேன். வந்துட்டான். அங்கே ஒருத்தன் பாருங்க எட்டி பார்க்குறான் பாருங்க. அதோ அடி அடி அங்கே பாருங்க மேலே மேலே லாக் ஆகுது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்ஷாட் வந்து உயலை. இப்போ அடிப்பேன், ஹெட்ஷாட் ஊஞ்சி. ஆனால் லாஸ்ட் புல்லட் பாடி ஷாட்டாக ஊந்து வந்து பார்த்தீங்கன்னா இதுவாயிடுச்சு. இவன் அடிச்சா பாடி ஸ்டாட்டி சி பாடி ஷாட்டு எலிமினேட்டின்னு வந்துச்சா. சரி ஓகே நம்ம அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனில் நிற்போம். வாங்கடா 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 அடி அடி. ஆஹா அடைச்சா லாஸ்ட்டாக ஒரு புல்லட் 90 தாங்க உயுது. ஒரு 100ஆச்சு போயிருந்தா அவன் நாக் ஆயிருப்பான். சரி பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோ அடிச்சிருக்கோம். ஒரு ஷாட்டு ஹெட் ஷாட்டு, ஒரு ஷாட்டு பாடி ஷாட்டாக போயிடுச்சுங்க. பரவாயில்ல வெயிட் பண்ணி பாருங்க. ஏன்னா இதுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான சம்பவமே இருக்க போகுது.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஹெட்ஷாட் தான் விழுது. ஆனால் லாஸ்ட் புல்லட் மட்டும் பாடி ஷாட்டாக விழுது. இங்கே பாருங்க, அடிச்சடியில் போன் ஃபயர் போட்டு எழுத்து ஏற்றிட்டு இருக்கான் பாருங்க. டேய் நான் ஓப்பன்ல நிற்கிறேன்டா, வாடா, நீ ஏன்டா தூணுக்கு பின்னால் ஒளிஞ்சுன்னு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இருந்தா. ஆனால் எனிமி அவனுக்கு காது கேட்கல. போடு போடு போடு, ஆடச்சை ஜஸ்ட் மிஸ்டிங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைமிங் கொடுத்துருந்தா அவனை அடிச்சு ஹெட்ஷாட் அடிச்சு தூக்கி இருப்பேன்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
சோ சாடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2க்கு 2 இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஹெட்ஷாட் அடிச்சிருக்கோம்? ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஒரு ஹெட்ஷாட் அடிச்சோம், அது ரிவ்யூ ஆகிட்டா. அதுக்கப்புறம் ஒரு ஹெட்ஷாட் அடிச்சு போட்டு தள்ளிட்டேன். ஒரு ஹெட்ஷாட் தாங்க அடிச்சிருக்கோம். 2க்கு 2 வந்திருக்கோம். கில்லு வந்து பார்த்தீங்கன்னா 3 கில்லு தான் பண்ணியிருப்பேன். ஒரு ஹெட்ஷாட் கில்லு, 2 பாடி ஷாட் கில்லு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிராகனை எடுத்துட்டேன். இதுதான் ஒன் டேப் அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். என்ன மாதிரி பிளேயருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டேப் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஹெட்ஷாட் அடிக்கிறதுக்கு. இப்போ பாருங்க, டிராகன் எடுத்து சுற்றி இருந்தால் ஒத்ததாங்க அதோ அதே டவுசர் பண்ணிட்டான். வாங்கினா பாருங்க, உண்டா செட்டு போயிட்டான். எப்படி பார்த்தீங்களே ஹெட்ஷாட்டு, இதுக்கு சரியான ஒரு ஹெட்ஷாட்டுங்க. இந்த டவுசர் பாண்டே என்கிட்ட எல்லா வாட்டியும் அடி வாங்கின்னு இருக்காங்க ஆட்டாட்டமா. சரி ஓகே, 3க்கு 2 வந்துச்சு. நம்ம 4 கில்லு பண்ணியிருக்கோம். 2 ஹெட்ஷாட் கில்லு, 2 பாடி ஷாட் கில்லு. சிறப்பான சம்பவம் பண்ணியிருக்கேங்க. இந்த மேட்ச் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 2 டிராகன் நம்ம எடுத்துக்குவோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டேப் தான் நமக்கு வருது. சரி 2 எடுத்துக்கினா மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு கன் சேஞ்ச் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு அடிக்கலாம். அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா 2 டிராகன் நம்ம எடுத்துட்டேன். அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தன் மேலே சுட்டுருந்தான். சரி இவன் அடிக்கிறேன் அடிக்கிறேன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மால் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கவர் எடுத்து கவர் எடுத்து அடிக்கிறான். சரி ஓகே, ஜோன் இருந்துச்சு, நம்ம ஜோனுக்கு கீழே போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜோனுக்கு கீழே போயிடுவாங்க. இப்போ எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் ஹெட்ஷாட் அடிச்சா அவனுங்க இந்த ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம 4 கிலோ தான் பண்ணியிருக்கோம். அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலாச்சும் போடணும். யாருன்னா வந்து மாட்டுறாங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கலாம். மேலே இருக்கான் ஒருத்தன், மேலே இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு கிடக்குறான். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணி அவனை தூக்கணுங்க. சரி ஓடுவோம். ஓடி வந்து பார்த்தீங்கன்னா குளோவால் இல்லை என்கிட்ட. ஆஹா சைக்கிள் இருந்து அடிச்சு போட்டாயா. சரி ஓகே விடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் ஆப்போனண்ட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? ஒரே ஒரு ஆள் தான் இருக்கா. நம்ம டீமில் 2 பேர் இருக்காங்க. ரொம்ப நேரமாக நாக்காய் கிடக்குறேன். யாராவது இருக்கீங்களா? என்னை காப்பாத்துங்க.
யாருன்னா இருக்கிறீங்களா?
அப்படியே நம்ம டீமில் காப்பாற்றிட்டாலும் விடிஞ்சிரும். சரி ஓகே பாருங்க, புய்யாவே வந்துச்சு. எங்கேருந்து காப்பாற்றுது? அவ்வளோதாங்க. ஹெட்ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா தரமாக அடிச்சிருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 8 ஸ்டார் வந்துட்டோம். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் சீசன் முடிஞ்சிச்சு, 8 ஸ்டார் வந்திருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் தமிழ் பிளேயர் கூட ஒரு 2 மேட்சாக போடுறேன். மீதி எல்லாம் ஸோ ஹிந்திக்காரங்க கூட தான் விளையாடிருந்தேன். வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஹெட்ஷாட் ரேட்டு காத்துறேன், இருங்க கேன்சல் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அதுக்குள்ளே. ஏன்பா அதுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணுறீங்க? ஹெட்ஷாட் ரேட்டை காட்டிடுறேன் பாருங்க நான் பக்குன்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 64 ஹெட்ஷாட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பேன். நீங்களே பார்த்துருப்பீங்க. 4 கில்ல அடித்தேன், 2 ஹெட்ஷாட் அடிச்சிருப்பேன். இந்த மேட்ச் தாங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் கம்மியாக பண்ணிட்டேன். சரி டக்குன்னு போயிட்டு ரெடி குத்துருவோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் காண்டாகி அவங்க தனியாக விளாட ஆரம்பிச்சிருவாங்க, யாரும் அவன் ரெடி கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க. இந்த டிப்ஸை நான் சின்னதாக ஒன்று சொல்கிறேன். அந்த ஃபயர் பட்டன் இருக்குது பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ வைக்கணும்னா 49க்கு மேலே 50 கீழே அப்படின்னு சொன்னால் நீங்கள் எனக்கு கார்த்தி எனக்கு தெரியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45க்கு மேலே 55 கீழேங்க. எப்படி வச்சுக்கோங்க. அப்படி வச்சிங்கன்னா வச்சுங்க பார்த்தீங்கன்னா தரமான ஹெட்ஷாட் அடிக்கலாம், பக்காவாக ஹெட்ஷாட் அடிக்கலாங்க.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஸோ ஓகே காய்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிப்ஸ் அண்ட் டிக்ஸ் சொல்லிட்டேங்க. கொஞ்சம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க. எப்படியும் நம்மளோட கேம் பிளே பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விதமாக விளையாடுவாங்க. சில பேர் ஹெட்செட் வேறு விதமாக அடிப்பாங்க, சில பேர் ஹெட்செட் வேறு விதமாக அடிப்பாங்க. அது அவங்கவுங்க கேம் பிளேயை பொறுத்துங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக சொல்ல முடியாது, இந்த செட்டிங் வச்சா தான் ஹெட்ஷாட் அடிக்க முடியும், இப்படி பண்ணால் தான் ஹெட்ஷாட் அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லவே முடியாதுங்க. ஸோ ஓகேங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போகிற சொல்லிட்டு லைக் பண்ணிட்டு போங்க வீடியோவை தள்ளிட்டு. அண்ட் வாட்சிங் crime for gamer. Tata bye, see you. அப்படியே கொஞ்சம் ஷேர் பட்டனை லைட்டாக தட்டி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், புண்ணியமாக போவோங்க. பாய் பாய்ங்க.